கைஸ் வணக்கம். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டு அது ரீச் பண்ணி கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே ஆகுது. நம்ம கொஞ்சம் வெளில இருந்ததுனால வந்து வீடியோ போட முடியல. இப்போ தான் வந்து ஊருக்கு வந்தேன். நம்ம வந்து சொல்லியிருந்தோம் thousand K thousand subscriber reach பண்ணோன்னே ஃப்ரேம் கிவ் அவே பண்ணுறதா சொல்லியிருந்தோம் ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு. அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பத்து பேர் வந்து அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. அங்கே அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்குமே ஃப்ரேம் ரெடி பண்ணியாச்சு. அது கொடுக்க தான் போகிறோம். அதான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாமே நாங்கள் பத்து பேருக்கு ஃப்ரேம் எல்லாமே இந்த பேக்கில் வச்சுருக்கோம். போயிட்டு எல்லார் வீட்லேயும் போய் சொன்ன மாதிரியே வீட்டில் போய் கொடுக்குறதாங்க கைஸ். எல்லாருக்குமே வீட்டில் போயிட்டு கொடுக்குறதா அங்கே போய் சொல்லியிருந்தோம், வீட்டில் வந்து கொடுத்துறோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி போயிட்டு கொடுக்க போகிறோம் கைஸ். நானும் ஆகாஷ் தான் போகிறோம். வண்டியை இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒருத்தராக போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியது கைஸ். அந்த வீடியோ வந்தது, வாங்க போகலாம் கைஸ்.
பாய் பாய் பாய்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வந்து கொடுக்குறோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஸ்கூல் மேட்டு, நம்ம ஊர் தான் இவங்களுக்கு. நம்மளோட வீடியோ எப்பவுமே ரெகுலராக பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய அப்டேட்ஸ் கமெண்ட் எல்லாமே வந்து நல்லாவே கொடுத்துட்ருப்பாங்க. அவங்க வீட்டில் இல்லாத அப்படின்னால வந்து நம்ம அவங்க ரிலேட்டிவ் தான் நம்மளுக்கு. அவங்க நம்மளுக்கு வாங்கிக்கிறாங்க, அவங்க அம்மா வாங்கிக்கிறாங்க. ஸோ நம்ம கொடுத்துடலாம். என்ன ஓகே, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஓகே, thank you. சரி வர்றேன்.
Thank you. சரி, மேலும் மேலும் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. கைஸ். நம்ம வெற்றிகரமாக வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வந்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து ஃப்ரேம், இன்னும் ஒரு ஒம்பது ஃப்ரேம், அது எல்லாமே கொஞ்சம் தூர தூரமாக இருக்காங்க. போயிட்டு எல்லாருக்குமே கொடுத்துடலாம் கைஸ். ஃப்ரேம் டூ டெலிவரி பண்ண போகிறோம். யாருன்னா இவர் தான் மோகன். இவர் மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்சர்.
ஹாய்.
நீங்கள் இவரை பற்றி பார்த்துருப்பீங்க. ஆமான்னு சொல்கிறா.
ஆ ஆமாங்க.
ஆமாங்க, இவன் வந்து இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரீல் பண்ண வந்திருக்கான். இவனுக்கு வேலையே ரீல் பண்ணுறதான். இங்கே பாருங்க, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கான் பாருங்க, யாருமே இல்லை. காட்டுக்குள்ளே பதுங்கி இருப்பான் எப்போவுமே. இவனோட அவனோட ஃப்ரேம் வந்து உள்ளே இருக்கு.
இங்கே இப்படிலாம் இங்கே இப்படிலாம் முடிந்தால் வந்து கொன்றுவேன்.
இல்லை இல்லை ஃப்ரேம் இருக்கு, அவ்வளோதான்.
என்ன பிரேம் இவ்வளோ சின்னதாக இருக்குது? ஏன் ஊரை ஏமாத்துறாங்க கிவ் அவேன்னு சொல்லிட்டு.
இங்க கைஸ் ஃப்ரேம் கொடுத்தாச்சு கைஸ். பாருங்க, மோகன்ராஜ் வந்து அதை ரிசீவ் பண்ணிட்டாப்ல. ஓகேவாப்பா, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகேங்க. நம்ம வந்து அடுத்து இன்னும் ரெண்டு ஃப்ரேம் கொடுத்தாச்சு. இன்னும் வந்து எட்டு ஃப்ரேம் இருக்குது. நம்ம போகலாம் guys. Okay, give away winner three அவங்க வீட்டில் இருக்கோம். அந்த பையனுக்கு ஃபோன் பண்ண எங்கே இருக்கப்பா அப்படி கேட்டு, அந்த பையன் வெளில இருக்காப்லையா. ஸோ அதனால் வந்து அவங்க வீட்டில் கொடுக்க சொல்லிட்டான். ஸோ அவங்க வீடு ஏதோ இது அவனோட ஃப்ரேமு. அவங்க வீடு இதோ இங்கே இருக்குது. இங்கே கொடுத்துட்டு நம்ம போகலாம் கைஸ். அவங்க வீட்டில் யாரோ அவங்க அக்காவோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம போகலாம் கைஸ். அவங்க கொடுத்துடலாம் கைஸ்.
போலாம் கைஸ்.
அவங்கள்ட்ட ஃப்ரேம் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு அந்த ஃப்ரேமை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். என் தங்கம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க கைஸ். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட்டு போகலாம். கிளப்பா கிளப்பு வண்டி வண்டி கிளப்பு.
சரி.
கிவ் அவே வின்னர் ஃபோர் அங்கே இருக்கோம். ஏன் நம்மளோட தம்பி தான். நம்மள வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு நிறைய கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருப்பான். கரெக்டாக ஃபாலோ பண்ணி இவன் தான் ரெண்டாவதாக இவன் தான் சொன்னது நினைக்கிறேன். ரெண்டாவதாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணது இவன் தான் நினைக்கிறேன். ஸோ இவனுக்கு நம்மளோட ஃப்ரேமை கொடுத்துடலாம். ஓகே, நல்லா இருக்கா? ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம மன்னார்குடியில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரேம் வந்து அஞ்சாவது ஃப்ரேம் கொடுக்க வந்திருக்கோம். ஒரு பாப்பாவோட ஃபோட்டோ தான் அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து கொடுத்துடலாம் கைஸ். அவங்க அம்மா கிட்ட கொடுத்துடலாம். இந்தாங்க. ஓகே, நல்லா இருக்கா? பாருங்க, இங்கே காட்டு இங்கே காட்டு. ஓகே ஓகே கைஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போயிட்டு பார்க்கலாம். பை. ப்ரோ தான் நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு நம்ம ஃப்ரேம் கொடுத்துடலாம். குட்ரா.
இது நீங்கள் தானே ப்ரோ? இது அந்த ப்ரோ தான் இது.
ஆ, நான் தான்.
அவங்ககிட்ட நம்ம ஃப்ரேம் கொடுத்துடலாம். இந்தாங்க ப்ரோ. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ.
நம்ம வீடியோலாம் பார்ப்பீங்களா ப்ரோ?
ஆ, தினைக்கும் பார்ப்பேன்.
டெய்லி பார்த்துருவீங்க. Okay bro, thank you bro. Okay, bye bye சொல்லுங்கள்.
Bye bro.
Okay guys, பார்த்தீங்கன்னா மற்ற ஃப்ரேம் எல்லாமே வந்து வெளியில் கைஸ். கிருஷ்ணகிரிக்கு வந்து ரெண்டு ஃப்ரேம் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இப்போ நாகப்பட்டினம் ஒரு ஃப்ரேம். அது எல்லாத்தையுமே நம்ம கொரியர் போட்டு போட்டுடலாம். இந்த வீடியோ வந்து நம்ம அதோட முடிச்சிக்கலாம் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.